Hi friends, welcome to Ranjith Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் கழிச்சு தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து வெஜிடேரியன் சாப்பாடு தான். சாப்பாடு, சாம்பார், ரெண்டு ஒரு பொரியல், தொட்டுக்கா. இங்கே போகிற அம்மாச்சி.
வச்சுக்க ஆயா, ஆயா காசு தர போறாங்க.
அம்மாட்ட குடியா? அம்மாட்ட குடியா?
ஆயாட்டே.
ஆயாட்டே கொடுக்குறான். ஆயா எங்க உனக்கு தரேன் பாரு.
சார், நான் வந்து பேசலாம்.
கொடுத்துரு சாமி, அம்மாச்சி கிட்ட கொடு.
வந்தோடனே ஒரு அம்மாச்சி பிஸ்கட் கொடுத்துட்டாங்க. இப்போதான் எல்லாம் அசம்பிள் ஆகுறாங்க. தாத்தா கேட்குறாரு பாரு.
விசாகனுக்கு மூணாவது பிஸ்கட் வாங்கிக்க விசாகன். கையில் இருக்க லெட்டை வாங்கி கொடுல, வாங்கல, லெட்டை வாங்க. ஏ விசாகன் வந்தாவே அவருக்கு வந்து பிஸ்கட் மழையாக தான் ஆயாக்கள் எல்லாம். வத்தல் குழம்பு, மீல் மேக்கரை வந்து ஊற வச்சு அரைச்சி செஞ்சுருக்காங்க. பஜ்ஜி, மோர், வத்த குழம்பு, ரசம், சாம்பார், மீல் மேக்கர், பீட்ரூட் பொரியல், அப்புறம் எப்போதும் போல் சிப்ஸு, ஜூஸ். இந்த அம்மாச்சிட்ட போயிட்டான். இவன் போயிட்டானா போகிற வர அங்கே இருந்துக்குவான்.
தம்பி. ஐயா, சாமி. ஐயாம்மா, கொஞ்சம் கவனிங்கம்மா இங்க. இன்னைக்கு யார் நமக்கு சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சாப்பாடு போடுறதுக்கான காரணம்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு சாப்பாடு போடணுங்கிற ஒரே எண்ணம் மட்டும்தான் இன்னைக்கு அவங்களுக்கு. ஏற்கனவே நமக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. இவங்க நமக்கு ரெகுலராக சாப்பாடு போடுறவங்க தான். கவிதா மோகனுங்கிறவங்க சாப்பாடு போடுறாங்க. ஸோ அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் அவங்க பிள்ளைகளுக்காகவும் நம்ம இன்னைக்கு ஆண்டவன்கிட்ட ப்ரே பண்ணிக்குவோம். அவங்க குடும்பம் எப்பவுமே சீரும் சிறப்புமா எந்த நோய் நொடி இல்லாம நல்லா மென்மேலும் முன்னேறி வரணும், நமக்கு இன்னும் நல்லா செய்யணும்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணிக்குவோம் நம்ம எப்பவும்.
அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, திருவடி தொழுகின்றோம் அன்போடு திருவடி.
எக்ஸ்ட்ரா பேர் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா.
பயிர்கள் செழித்திடவே அறவழி போகின்றோம். அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம். அன்போடு திருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பு உள்ளங்களை அவங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க வாழ அவர் வேண்டும் என்று எல்லோரும் அன்பாக வேண்டுகோள் வைக்கிறோம். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. எல்லோருக்கும் நல்ல இதை கொடுக்க வேண்டும். ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். சீரும் சிறப்போடு வாழணும்.
புகழ்ந்து பாடுங்க, புகழ்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாட்டு நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெரும் செம்மல் கூடு கயலுகல பூங்கு வலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காத பக்கிருந்து சிற்ப முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்த வரம்பாவாய்.
வாழ்க வாழ்க. எல்லோருக்கும் அன்பு உள்ளங்களை மனமார வாழ்த்துகிறோம். நீடூழி வாழ்க, சீரும் சிறப்போடு வாழ்க.
எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. வத்த குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது.
மீல் மேக்கர் இருக்குது, சோறு இருக்குது.
பயசரி.
சாப்பாடெலாம் போட்டு முடிச்சாச்சு, எல்லாம் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வேறு சாதனாவும் ரஞ்சிதாமாவும் வெளியே போகணுன்றதுக்காக சீக்கிரம் கொண்டு வந்தாச்சு, சீக்கிரம் கிளம்பியாச்சு.
ஆமாம்,
அம்மா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வேறு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு மாடி ஏற்றியாச்சு.